ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மேடம் காலையிலே கால் பண்ணி கிளினிக்ஸும் டோஸ்ட் வாங்கினார் சொன்னாங்க. அது வாங்குறதுக்கு கடைக்கு வந்திருக்கேன், வாங்கின்னு போவோம். கிளினிக்ஸும் டோஸ்ட்டும் சேர்த்து தினார் செபாமியா கம்சின் நம்பூர் காசுக்கு 476 ரூபா. வெயில் பொல பொலன்னு பொலகுதுங்க. மனுஷனால் நிம்மதியாக நடக்க கூட முடியல. ஒரு சந்தோஷமான விஷயம் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து எனக்கு சந்தோஷமான விஷயம் என்னென்னா, நேற்று ஓனர் ஏர்போர்ட்லேருந்து இட்டுன்னு வரும்போது வர வழியிலே ஓனர் என்ன சொன்னார், குமார் எங்கள் அம்மாவை வீட்டில் விட்டுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு ஓனரோட அம்மா வீட்டுக்கு போனோம். போய் அப்புறம் அவங்க எல்லாம் உள்ளே போயிட்டாங்க. ஒரு அரை மணி நேரம் ஆகும், கார் ஆஃப் பண்ணிட்டு இங்கே உக்காரு அப்படின்னாரு. திவேனால போய் உக்காந்துருந்தேன். அப்போ ஓனர் அவங்க அப்பா வந்தார். வந்தோடனே அப்புறம் நான் சும்மா இருக்கக்கூடாது இல்லையா, ஏன்ச்சி சலாம் பாபா அப்படின்னா. அப்புறம் நீ யார் அப்படின்னு கேட்டார். நான் வந்து இதுமாரி பாபா அப்துல்லா சைக் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதாவது அப்துல்லாவோட டிரைவர் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். நீ தான் அப்பப்போ வந்து டிரைவிங் பண்ணுறதா மாமாவுக்கு பசங்களுக்கு அப்படின்னு கேட்டார். ஆமாண்ணே. எதனா காசு கீசு தருவாங்களா அப்படின்னு கேட்டார். இல்லை தரமாட்டாங்கன்னொன்னே அப்புறம் அவர் உள்ளே கைவிட்டு ஒரு 5 தினார் எடுத்து கொடுத்தாரு. இந்தா வச்சுக்கோ அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டு உள்ளே கை விட்டு எடுக்கும்போது 20 தினார் தான் வந்துச்சு. அப்படியே எப்படி சொல்கிறது, சந்தோஷ நிலைக்கு போயிட்டேன். ஆஹா 20 தினார் கிடைக்க போகுது அப்படின்னு. அதுக்கப்புறம் அதை வச்சுட்டு அப்புறம் தேடி ஒரு 5 தினார் எடுத்து கொடுத்தாரு செலவுக்கு வச்சுக்கோ அப்படின்ட்டு. சுத்தமாக கையில் காசே இல்லை. சுத்தமாக கையில் காசே இல்லாத போது ஒரு 5 தினார் வந்தால் எப்படி இருக்கும்? 5 தினார் அதுக்கு ஒரு தினார் வந்தாலே சந்தோஷம் நிலைக்கு போயிடுவோம். 5 தினார் இதை வச்சுருந்தான் சம்பளம் வர வரைக்கும் ஓட்டணும். ஏதோ ஒன்று கிடைக்குதா கஷ்டப்பட்டு ஓட்டுறதுக்கு ஏதோ ஒரு வந்துச்சு அப்படின்ட்டு அப்புறம் எட்டுன்னு வந்து விட்டுட்டேன். பார்ப்போம். எல்லா ஊர்லேயும் எல்லா நாட்டிலையும் இந்த பழக்கம் நடக்கும் போல் தெரியுது. என்ன பழக்கம்னா, வெளியூர்லேருந்து ஏதாவது வாங்கின்னு வந்தால் உடனே ரிலேட்டிவ்ங்களுக்கு பகிர்ந்து கொடுக்குற பழக்கம். நேற்று தான் மேடம் மக்காலேருந்து வந்தாங்க. அங்கேருந்து வாங்கின்னு வந்த சில பொருளை வந்து ஒரு ஒரு வீட்டுக்காக நேற்று நைட்டே கொடுத்தாங்க. இன்றைக்கி வந்து பசங்கள்லாம் இருந்துச்சு பார்த்துங்களா, மேடத்தோட அக்கா அந்த வீட்டுக்கு கொடுத்து அனுப்பியிருக்காங்க. என்னென்னா 2 டீ ஃப்ளாஸ்க்கு, அப்புறம் ஏதோ அங்கே வாங்கிட்டு வந்த கொஞ்சம் பேரிச்சம்பழம், அப்புறம் வாசனை திரவியமே ஏதோ ஒன்று. அதெல்லாம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கல, அப்படியே கவரில் மேலே பார்த்தோன்னா தெரிஞ்சிச்சு. அது கொடுக்க தான் வந்திருக்கேன். தெரியுதா? இதில் டீ ஃப்ளாஸ்க் இருக்குது, இதில் ஒரு கவரு, கீழே ஒரு கவர் இருக்குது. ஃபோன் பண்ணி கொடுப்போம் அவங்கள்ட்ட. இந்த பன்னு ஒன்று, செப்பு ஒன்று வேணுமா, பெப்சி ஒன்று வேணுமா, அந்த 3 பொருள் தான் கேட்டாங்க. வாங்கின்னு வந்து கொடுத்துட்டேன். அந்த 3 பொருள் வந்து 1.5 தினார் வந்துச்சு இந்த ஒரு காசுக்கு. அப்புறம் வேறு என்ன தகவல் ஒன்றும் இல்லை. நாளைக்கு பையனுக்கு எக்ஸாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பெரிய பையனுக்கு லாஸ்ட் டே எக்ஸாமு. அது முடிஞ்சிச்சுன்னா டோட்டலாக எல்லாருக்கும் முடிஞ்சிடும். அது ஒரு தகவல் ஒன்று சொன்னாங்க. அதுக்கப்புறம் நியூஸில் பார்க்கும்போது என்ன தகவல்னால், அதாவது அது இந்தியாவாட்டும் இல்லை, குவைத்தை விட்டு அந்த பொருளை வந்து நம்ம நாட்டுக்கு எடுத்துன்னு போக முடியாது. எடுத்துன்னு போக முடியாதுன்னு இல்லை, எடுத்துன்னு போகக்கூடாது. அப்படி சப்போஸ் அதே மீறி எடுத்துன்னு போனால் ஜெயிலு கன்ஃபார்ம். அப்படி என்னடா பொருள் அப்படின்னு கேட்டால் ஒன்றும் இல்லை, குழந்தைங்களுக்கு கொடுக்குற பால் பவுட்ரு. அந்த milk powder தான் எடுத்துன்னு போகக்கூடாது. milk powder எடுத்துன்னு போகக்கூடாதுன்னா கடையிலேருந்து வாங்கி எடுத்துன்னு போகலாம். ஆனால் இந்த குவைத் கவர்மெண்ட்டே குவைத்தில் மட்டும் அலௌடு பண்ணுற, அதுவும் ரேஷன் கார்டில் மட்டும் கிடைக்கிற அந்த பால் பவுட்ரு வந்து எடுத்துன்னு போகக்கூடாது. அந்த பால் பவுட்ரு வந்து இப்படி தான் இருக்கும். இதுக்கு நான் வேணால் ஒரு ஐடியா சொல்கிறேன். அப்படி எடுத்துன்னு போகக்கூடாதுன்னா அந்த டப்பாவை பிரிச்சுட்டு அது உள்ளே இருக்கிற பால் பவுட்ரு எதனா ஒரு கவரில் பேக் பண்ணி அப்படி வேணால் எடுத்துன்னு போகலாம். அது வேணால் ஒரு நல்ல ஐடியாவாக இருக்கும். ஆனால் அந்த பாக்ஸோடு எடுத்துன்னு போகக்கூடாது. அப்புறம் எந்த தகவலும் இல்லை, வேலையும் இல்லை. சரி ஃப்ரெண்ட்ஸ், வேலை இல்லாமல் நான் என்ன சொல்கிறது? நாளைக்கு வீடியோவில் சந்திக்கிறேன். நாளைக்கு காலையில் ஸ்கூல் இருக்குது, சீக்கிரமாக எழுந்திரிக்கணும். மணி 6:30 மணிக்கு. பார்க்கலாம். பாய்.